இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ முதலாம் ராஜேந்திரனுடைய தொடர்புடைய என்னென்ன செப்பேடுகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம திருவாலங்காட்டு செப்பேடை பற்றி பார்த்துருப்போம். ஸோ அதனை தொடர்ந்து கரந்தை செப்பேடுகள் அப்படின்றது வந்து பார்க்கலாம். இந்த கரந்தை செப்பேடுகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு பட்டயங்களில் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒரே இதில் வந்து போட்டிருப்பாங்க. அதில் ஐம்பத்தி நாலு தகடுகளில் இருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்டயத்தில் நமக்கு வந்து திரிபு அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திரிபு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜேந்திர சோழனுடைய அம்மாவான திரிபு மாதேவி அவங்களுடைய பெயரை தான் இதை குறிக்கிறது. ஸோ அந்த திரிபு மாதேவி சதுர்வேலி மங்கலத்தை சார்ந்த நிலம் தானமாக, அதாவது கொடையாக வழங்கிய செய்தி தான் இந்த கரந்தை செப்பேடுகள் கூறுகிறது. ஸோ அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய திருக்களார் செப்பேடு அப்படின்றது பார்க்கலாம். இந்த திருக்களார் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்களார் எனும் இடத்துல சிவ ஆலயம் கட்டுவதற்காக நிலங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொடையாக வந்து அளித்த செய்தி தான் இந்த திருக்களார் செப்பேடு கூறுகிறது. மூன்றாவதாக நம்ம esalam அப்படின்றத பற்றி பார்க்கலாம். esalam செப்பேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் முதலாம் ராஜேந்திர சோழனை பற்றி தான். இந்த esalam செப்பேடு என்பதும் சிவன் கோவிலை கட்டுவதற்காக நிலங்கள் தானமாக அல்லது கொடையாக வழங்கிய செய்தி தான் இந்த esalam செப்பேடு கூறுகிறது.